அனர்த்தம் நடைபெறுவதற்கு முன்பு அறிவிக்கப்பட்டதா என்று பார்க்கின்ற பொழுது அது ஒவ்வொருவருக்கும் அவர்கள் தொலைபேசியினூடாகவோ அல்லது ஏதோ ஒரு வகையிலோ அறிவிக்க முடியாது. பாராளுமன்றத்தில் கூட ராமநாதன் எம்பி அர்ச்சுனா அவர்களும் அரசாங்கத்தை பார்த்து கேவலமாக பேசியிருந்ததையும் நாங்கள் ஒரு சில தினங்களுக்கு முன்னால் பார்த்திருந்தோம். அனுராவை போல ஒரு அரசை உலக நாடு இலங்கையிலே பார்த்திருக்காது இதுவரையும். இப்பொழுது இந்த அனர்த்த நேரத்திலும் கூட இந்த ஊழல்வாதிகள் ஒரு சிலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். திடீரென்று அரசின் மீதோ அல்லது அரசு அதிபரின் மீதோ தேவையற்ற வதந்திகளை பரப்புகின்ற ஊடகங்களுக்கு தண்டனை என்று கூட கூறப்பட்டிருக்கிறது. வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களை, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி அனர்த்தம் தொடர்பான செய்தியாகவும் இருக்கிறது. அத்தோடு கூட அனுரா இந்த அனர்த்த நேரத்தில் தவறுவிட்டாரா, அந்த தவறுகளை வெளிநாட்டு ஊடகங்கள், உதாரணத்திற்கு ஸ்கை என்கின்ற தொலைக்காட்சி, இந்த இப்படியான ஊடகங்கள், BBC இப்படியான ஊடகங்கள் அந்த அனர்த்தம் நடந்த இடத்திலே ஸ்பாட்டிலே போய் நின்று செய்திகளை சேகரிக்கிறார்கள். அதனை அதாவது அங்கே பாதிக்கப்பட்ட மக்கள் என்று கூறுகின்ற வகையிலே சில இடங்களிலே நிவாரணங்கள் கிடைக்காமல் இருக்கிறது. சில இடங்களிலே இந்த அனர்த்தம் நடைபெறப் போகின்றது என்ற முன்கூட்டிய எச்சரிக்கை அல்ல அந்த அறிவித்தலை வானிலை நிலைய, அதாவது அரசாங்கமாக இருக்கட்டும், அதற்கு பொறுப்பான அந்த வானிலை நிலையங்களாக இருக்கட்டும், அறிவிக்கவில்லை என்று ஒரு குற்றச்சாட்டும் எதிர்கட்சிகள், எதிர்த்தரப்பு, அதாவது ஆளுங்கட்சிக்கு எதிர்த்தரப்பாக இருக்கின்றவர்கள் மற்றும் பல ஊடகங்களிலேயும் கசிய விடப்பட்டிருக்கிறது. இதனை ஒரு செய்தியை பல செய்தியாக்கி சில ஊடகங்கள் தங்களுடைய வருமானத்திற்காக செய்து கொண்டிருப்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில் நாங்கள் இங்கே பார்க்கின்ற பொழுது அனர்த்தம் நடைபெறுவதற்கு முன்பு அறிவிக்கப்பட்டதா என்று பார்க்கின்ற பொழுது அது ஒவ்வொருவருக்கும் அவர்கள் தொலைபேசியினூடாகவோ அல்லது ஏதோ ஒரு வகையிலோ அறிவிக்க முடியாது. பொதுவாக வானொலிகள், ஊடகங்கள், தொலைக்காட்சிகள், அரசு தொலைக்காட்சிகள், அரச வானொலிகள் என்று இப்படியான பத்திரிகைகள், இப்படியான ஊடகங்களின் மூலமாக அவர்கள் மேலோட்டமாக அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு அனர்த்தம் இவ்வளவு தூரம் பலமாக வரப்போகின்றது என்பதை ஆணித்தரமாக எந்த ஊடகமும் கூற முடியாது, எந்த வானிலை ஆராய்ச்சி நிலையங்களோ அல்லது அந்த வானிலை மையங்களோ நிச்சயமாக கூற முடியாது. அப்படி கூறுவதாக இருந்தால் இந்தோனேசியாவில் நடைபெற்ற, இலங்கையிலே நடைபெற்ற, அமெரிக்காவில் நடைபெற்ற தீ விபத்து, இப்படி பல விடயங்களை, பல ஆபத்துக்களை தவிர்த்திருக்க முடியும். ஆனால் அது திட்டவட்டமாக நிச்சயப்படுத்தி இந்த வானிலை அறிக்கைகளை இந்த எந்த அரசும் எந்த வானிலை மையங்களும் ஆராய்ச்சி மையங்களோ அந்த எந்த வானிலை மையங்களும் கூற முடியாது. அப்படி கூறுவதாக இருந்தால் பலரை காப்பாற்றி இருக்க முடியும். சரி, அது ஒரு புறம் இருக்க, மேலோட்டமாக அறியப்பட்ட ஒரு சிலரால் கிட்டத்தட்ட இப்படி ஒரு அனர்த்தம் பெரிய பெரிய அனர்த்தமாக நடைபெறப் போகின்றது என்று கூறியதை அரசாங்கம் அறிவித்திருந்தது. அது சிலருக்கு போய் சென்றிருக்கலாம். சில வேளைகளில் சிலர் அதை அக்கறையீனமாக, அது பெரிய அளவிலே சேதங்கள், இப்படி பெரிய சேதம் ஏற்படும் என்று அந்த பொதுமக்களோ அந்த கிராமவாசிகளோ ஊர்வாசிகளோ அறியாமல் இருந்திருக்கலாம். அந்த வகையிலே நாங்கள் அரச தரப்பிலே இது தனிப்பிழை என்று நாங்கள் கூற முடியாது. பிழையா சரியா என்பது இந்த அனர்த்தத்தின் சுவடுகள் மாறியதன் பிற்பாடு, இந்த காயங்கள் மாறியதன் பிற்பாடு, இழப்புகள் மாறியதன் பிற்பாடு, அந்த சுமூகமான நிலை ஏற்பட்டதின் பிற்பாடு தான் நாங்கள் அதனை ஆராய்ந்து பார்க்க முடியும். அதுவரை நாங்கள் இப்பொழுது அனர்த்தம் நடைபெற்று விட்டது, பாதிக்கப்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டு விட்டார்கள், எங்கே எங்கே நிவாரணங்கள் கிடைக்கவில்லையோ, பாதுகாப்பு கிடைக்கவில்லையோ, அப்படியான இடங்களுக்கு சென்று அரசாங்கம் மாத்திரமல்ல, அதற்கான உரிய படைகள் முப்படைகள் மாத்திரமல்ல, அதற்கான அதிகாரிகள் மாத்திரமல்ல, பொதுமக்கள் கூட, ஏன் அரசியல்வாதிகள் கூட, தனி தொண்டு நிறுவனங்கள் கூட அக்கறையோடு பொறுப்பாக நின்று நான் நீ என்று பார்க்காமல் இப்பொழுது நடக்க வேண்டிய விடயத்தை பார்க்க வேண்டும். ஆனால் இப்பொழுது மாறி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வெளிநாட்டு ஊடகங்கள் உள்ளே வந்துவிட்டன. அந்த ஊடகங்களிலே பிரசுரிக்கப்படுகின்ற ஸ்கை போன்ற தொலைக்காட்சிகளிலே பிரசுரிக்கப்படுகின்ற செய்திகள் உலகளாவிய ரீதியிலே பரப்பப்படுகின்றன. ஆனால் அந்த உலகளாவிய ரீதியிலே பரப்பப்படுகின்ற பொழுது இந்த சேவைகளை செய்து கொண்டிருக்கின்ற ஆளும் கட்சி அரசாங்கத்திற்கோ அல்லது அந்த அரசாங்கத்துக்கு கீழே இயங்குகின்ற பாடுபட்டு தங்களுடைய உயிரையும் இழந்து உயிரையும் துச்சமாக மதித்து உயிரையும் பணயம் வைத்து சேவையாற்றி கொண்டிருக்கின்ற அந்த அதிகாரிகளுக்கு ஒரு மன நெருடலையும் மன நோவையும் கொடுத்திருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அவர்கள் செய்கின்ற சேவையை கொச்சைப்படுத்தி எதிர்க்கட்சிகள் அதிகமாக, ஊடகங்கள் மாத்திரமல்ல, ஊடகங்களுக்கும் பொறுப்பான அந்த போலி செய்திகளையும் அந்த பயமுறுத்தல் செய்திகளையும் ஊகச் செய்திகளையும் இடுவதில் அந்த ஊடகங்களுக்கும் அந்த பொறுப்பினுடைய தண்டனை கட்டாயம் கிடைக்கத்தான் செய்யும். அதே வேளையிலே இந்த வேளையிலே இலங்கை மக்கள், இலங்கை அரசாங்கம் என்று பார்க்காமல் எதிர்க்கட்சிகளும் ஆளுங்கட்சியோடு இணைந்து நின்று இதனை பொறுப்பேற்று அக்கறையோடு இந்த பிரச்சனையிலிருந்து மீள்வதற்கு, இந்த நோவிலிருந்து, இந்த அழிவிலிருந்து, இந்த வரப்போகின்ற அழிவிலிருந்து சில வேளைகளில் மீள்வதற்கு அவர்களும் உதவியாக இருக்க வேண்டும். இல்லையேல் இந்த நேரத்திலே பிழை பிடிக்காமல் உபத்திரம் கொடுக்காமல் இருக்க வேண்டும். ஆனால் எதிர்க்கட்சி அனைவரும் இணைந்து அல்லது விரும்பி விரும்பாக நின்றோ ஒரே விடயத்தை அனுரா அரசையும், அதாவது அனுரா அரசு படுகொலை செய்துவிட்டது, முன்னெச்சரிக்கை கொடுக்கப்படவில்லை, சரி அனர்த்தம் நடந்ததன் பிற்பாடும் தமிழ் பகுதி, சிங்கள பகுதி, இஸ்லாமிய பகுதிகள் என்று பிரித்து பார்த்து அந்த நிவாரணங்கள் வழங்கப்படுகின்றது என்ற ஒரு குற்றச்சாட்டும் சுமத்தப்படுகிறது. இது ஒரு வதந்தியாகத்தான் இருக்கும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். அதே வேளையிலே சில நிவாரணப் பொருட்கள் சில இடங்களிலே போய் சென்று விடவில்லை, செல்லவில்லை. மக்கள் இப்பொழுதும் பட்டினியோடும் பசியோடும் தாகத்தோடும் இருக்கிறார்கள். உடுக்க உடை, உறைவிடம் எதுவும் இல்லாமல் இருக்கிறார்கள் இந்த அனர்த்த நேரத்திலே என்று கூறப்படுகிறது. அதே வேளையிலே பாராளுமன்றத்தில் கூட ராமநாதன் எம்பி அர்ஜுனா அவர்களும் அரசாங்கத்தை பார்த்து கேவலமாக பேசியிருந்ததையும் நாங்கள் ஒரு சில தினங்களுக்கு முன்னால் பார்த்திருந்தோம். அதாவது கொடுக்கப்படுகின்ற அந்த அனர்த்த தொகையை வைத்தும் அந்த அனர்த்த தொகை மற்றும் இடைத்தங்கல் முகாம்களை வைத்தும் பல குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருந்தார். ஆனால் அவரும் இதிலே பாதிக்கப்பட்டு தானும் மீண்டு வர முடியாமல் 2 நாட்கள் தன்னுடைய வெள்ளத்துக்கு நடுவிலே தங்கியிருந்த அனுபவமும் அவருக்கு இருக்கிறது. ஏன் அவர் மீண்டு வரவில்லை, வர முடியாமல் இருந்தார் என்பதும் அவருக்கு விளங்கும். அந்த வேளையிலே அதன் பிற்பாடு ஒருவாறு அவர் வந்து சேர்ந்து விட்டார். இப்பொழுது தானும் அனர்த்தத்துக்குள் அகப்பட்டிருக்கிறேன் என்று அனர்த்தத்துக்குள் அகப்பட்ட ஒருவரும் இப்படியான குற்றச்சாட்டுக்களை கூறிக்கொண்டிருப்பது நிச்சயமாக ஒரு பொறுப்பற்ற தன்மை, மக்கள் பொறுப்பற்ற தன்மை, மக்கள் அக்கறை இல்லாமல் இதே வேளையிலே இந்த வேளையிலே இதை சாட்டாக வைத்து அரசை ஒதுக்க வேண்டும், இந்த அரசை குழப்ப வேண்டும். அப்படி அரசை கொண்ட அனுரா அரசை குழப்பிவிட்டு எந்த அரசை கொண்டு வரப்போகிறீர்கள்? ராஜபக்ச குடும்பத்தை கொண்டு வரப்போகின்றீர்களா? ரணிலை கொண்டு வரப்போகின்றீர்களா? சஜித்தை கொண்டு வரப்போகின்றீர்களா? நாமலை கொண்டு வரப்போகின்றீர்களா? அல்லது சந்திரிகா அல்லது மைத்திரிபாலா அவர்களை கொண்டு வரப்போகின்றீர்கள்? யாரை கொண்டு வரப்போகின்றீர்கள்? யாரை நீங்கள் நியமித்து வைத்திருக்கிறீர்கள்? இடையிலே ஏதாவது பிரச்சனை வந்தால் இவரை சுட்டி விரல் காட்டி அனைவரும் இணைந்து கொண்டு வருவதற்கு அப்படியான ஆயத்தங்கள் இல்லை. இவர்கள் குழப்பி விட்டு அரசையும் குழப்பி அவர்களுடைய சேவை செய்கின்ற அந்த சேவையையும் குழப்பி மக்கள் தெருவிலே நிற்கின்ற அளவுக்கு அப்பொழுதும் அனுராதான் தவறு செய்தார் என்று கூறிவிட்டு போகின்ற அளவிற்கு இந்த அர்ச்சுனா போன்றவர்களும் எதிர்கட்சியிலே இருக்கின்ற சுமந்திரனாக இருக்கட்டும், சாணக்கியனாக இருக்கட்டும், பலர். ஆனால் பலர் படையினரை வாழ்த்தி இருக்கிறார்கள், அனுராவையும் வாழ்த்தி இருக்கிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் நிச்சயமாக கடமைப்பட்டிருக்கின்றோம், வாழ்த்துக்கள் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். காரணம், இந்த வேளையிலே நாங்கள் அவர்களுக்கு சேவையிலே அதிருப்தி இருந்தாலும் கூட வாழ்த்தை தெரிவித்து அவர்களை இன்னும் முடுக்கிவிட்டு இன்னும் மக்களுக்கு உதவி பெற வைக்க வேண்டுமே தவிர, இந்த வேளையிலே நடைபெறுகின்ற தெரிந்தோ தெரியாமலோ சிறிய சிறிய தவறுகளை சுட்டிக்காட்டி தாங்கள் ஒரு கதாநாயகராக நாயகர்களாக மக்களிடையே நாங்கள் இருந்தால் செய்திருப்போம் என்று கூறுகின்றவர்கள்லாம் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களும் 3 நாட்களுக்கு பின்னர் தான் வெளியே வந்தார்கள், மக்களை சந்தித்தார்கள். ஏன் அனர்த்தம் நடந்த உடனேயே ஏன் சந்தித்திருக்க முடியாது? சந்திக்க போனால் தாங்களும் இறந்து விடுவோம் என்ற ஒரு பயத்திலே அவர்கள் அதுவரை காலம் அடக்கி வாசித்துவிட்டு கூட்டி கழித்து அனைவரும் இணைந்து இப்பொழுது அனுராவுக்கு 5 வருஷ சிறை கிடைத்தாலும் கிடைக்கும் என்று கூறுகின்ற அளவுக்கு ஒரு சில ஊடகங்கள் புறப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக அது நடக்காது. அதைவிட உலக நாடுகள் அனைத்தும் இணைந்து அனுராவினுடைய ஆட்சியை குழப்பி வேறு ஒருவரை கொண்டு வரப் போகின்றார்கள் என்ற ஒரு வதந்தியையும் பரப்பி இருக்கிறார்கள். அதுவும் இல்லை. காரணம், அனுராவை போல ஒரு அரசை உலக நாடு இலங்கையிலே பார்த்திருக்காது இதுவரையும். உலக நாடுகளுக்கும் இலங்கையிலே சுமூகமான போக்கு வர வேண்டும், சுமூகமாக ஊழல் இல்லாத ஒரு ஆட்சி நடைபெற வேண்டும், அதே வேளையிலே அக்கறையோடு மக்களாட்சி நடைபெற வேண்டும். அப்படி அமைதியாக அந்த நாடு முன்னேறினால்தான் உலக நாடுகளும் இலங்கையிலே வியாபாரம் செய்ய முடியும். அவர்கள் தன்னலத்தோடு தான் அப்படி செய்கிறார்கள். ஒரு வேளையிலே மைத்திரி அவர்கள் வென்று விட்டார்கள், ராஜபக்ச அவர்கள் தோத்து விட்டார்கள். அவர் அடுத்த நாள் விடிய வரைக்கும் அவர் அந்த வாசஸ்தலத்தை விட்டு விலகாமல் இருக்கின்ற பொழுது அமெரிக்காவினுடைய அழுத்தத்தால் அவர் உடனடியாக வெளியேறி சென்றதையும் நாங்கள் அறிந்திருக்கின்றோம், பார்த்திருக்கின்றோம். அந்த வகையிலே மைத்திரி என்ன மைத்திரி இப்பொழுது பார்க்கின்ற வகையிலே அனுராவினுடைய ஆட்சி, NPP ஆட்சி முடிந்தவரை உலகிலே அச்சத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த போதை வஸ்தை அளிப்பதற்கும் உதவியாக பெரும் முன்னெடுப்போடு உலக நாடுகளுடைய உதவியோடு பலரை கைது செய்து வந்து அந்த போதை வஸ்தையும் அந்த போதை வஸ்து தாதாக்களாக இருக்கின்ற அந்த பாதாள உலக குழுவையும் அடக்கியதையும் அடக்கி கொண்டிருப்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இப்பொழுது இந்த அனர்த்த நேரத்திலும் கூட இந்த ஊழல்வாதிகள் ஒரு சிலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். திடீரென்று அரசின் மீதோ அல்லது அரசு அதிபரின் மீதோ தேவையற்ற வதந்திகளை பரப்புகின்ற ஊடகங்களுக்கு தண்டனை என்று கூட கூறப்பட்டிருக்கிறது. அதை நாங்கள் பார்த்திருக்கின்றோம், கேட்டிருக்கின்றோம். நிச்சயமாக அவர்கள் அது தங்களுக்கு தீங்கு விளைவிக்க கூடாது, மற்றவன் விரலை நீட்டி தங்களை கேள்வி கேட்டுவிடக்கூடாது என்பதற்காக அல்ல. அவர்கள் இந்த நேரத்திலே தேவையற்ற விடயங்களை பேசி, தேவையற்ற செய்திகளை ஒலிபரப்பி, மக்களை குழப்பி அனாதரவாக நிற்கின்ற இந்த அனர்த்தத்தால் கஷ்டப்படுகின்ற மக்களை மேலும் பீதி செய்துவிடக்கூடாது, அந்த பீதி செய்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அவர்கள் அந்த சட்டத்தையும் அந்த முன்னெடுப்பையும் அந்த சட்டத்தையும் கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே நாங்கள் இங்கே பார்க்கின்ற பொழுது அனுராவினுடைய தவறு என்று நாங்கள் சுட்டி காட்டுகின்ற அளவிற்கு எதுவும் இல்லை. அது அதிகாரிகளுடைய தவறுகளாக இருக்கலாம். அனுரா அதற்கு முழுமையாக பொறுப்பு ஏற்கவும் முடியாது. அதற்காக அரசாங்கத்தை தமிதப்படுத்துவதோ அல்லது அரசாங்கத்தை செயலிழக்கச் செய்வதோ அல்லது அரசாங்கத்தை வெளிநடப்பு செய்ய செய்வதோ அல்லது அரசாங்கத்தை கவிழ்ப்பதோ இது உலக நாடுகளுடைய நோக்கம் அல்ல. ஒரு சில ஊடகங்கள் தங்களுடைய செய்திகளுக்காக போர் நடக்கின்ற பொழுது, போர் நடந்ததன் பிற்பாடு நடந்த பொழுது கூட பல வீடியோக்களை விலைக்கு வாங்கி போட்டு இலங்கை அரசையே அவர்கள் ஆட்டி படைத்த சனல் 4 தொலைக்காட்சியை கூட எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் கூட பல தொலைக்காட்சிகள் தங்களுடைய வியாபாரத்துக்கும் செய்திகளுக்காகவும் அங்கே போய் நின்று அவர்கள் சில வரலாறுகளையும் சில நடந்த விடயங்களை, நடக்கிற விடயங்கள் மக்களிடையே, அதாவது பாதிக்கப்பட்ட மக்களிடத்தில் மாத்திரம் சென்று அவர்கள் பேட்டி எடுப்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் அந்த அரசால், அந்த அரச படைகளால் காப்பாற்றப்பட்டவர்களிடத்தில் பேட்டி எடுக்கப்படவில்லை, எந்த செவியும் எடுக்கப்படவில்லை, நேர்காணலும் செய்யப்படவில்லை. அதே வேளையிலே அனுராவால் அந்த அரசால் உதவி கிடைத்து அந்த நிவாரணம் கிடைத்து சந்தோஷமாக இருக்கின்ற மக்களிடத்தில் கூட இவர்கள் போய் அந்த செவியை எடுக்கவில்லை. இந்த ஸ்கை போன்ற தொலைக்காட்சிகள் அது தங்களுடைய செய்திக்காக அவர்கள் குழப்புகிறார்களே தவிர அவர்கள் எப்படி மற்ற மற்ற போர் நடக்கின்ற பொழுதோ அனர்த்தங்கள் நடக்கின்ற பொழுதோ எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதை நாங்கள் சற்று பின் சென்று பார்த்தால் உண்மையான விடயம் விளங்கும். அதை எத்தனை அரசாங்கம் எத்தனை நாடுகள் காதுக்குள் எடுத்துக்கொண்டது, உண்மை என்று எடுத்துக்கொண்டது என்று கடந்து வந்த பாதையிலே நாங்கள் பார்த்தால் அது விளங்கும். அந்த வகையிலே எந்தவித ஊடகங்களோ அல்லது எந்தவித எதிர்க்கட்சியாலோ அல்லது எந்தவித பிற நாடுகளாலோ அனுரா அரசை கவிழ்க்கவும் முடியாது, கவிழ்க்கவும் மாட்டார்கள்.
ஊருக்குள்ளே இருக்கின்ற ஒரு சில எதிர்க்கட்சிக்காரர்கள் தங்களுடைய மரியாதை போய்விடும், இவன் தாங்கள் செய்யாத ஆட்சியை, நம்பிக்கையான ஆட்சியை, மக்கள் பற்றுள்ள ஆட்சியை, மக்கள் விருப்புள்ள ஆட்சியை மக்களுடைய ஒரு சேவகனாக செய்து கொண்டிருக்கிறானே, நாங்கள் செய்யவில்லையே என்று ஒரு ஏக்கத்தோடும், என்று ஒரு தாழ்வு மனப்பான்மையோடும், என்று ஒரு மன குற்றத்தோடும் அவர்கள் உளறிக்கொண்டு திரிகிறார்களே தவிர, எதை பேசினாலும் நிச்சயமாக எப்படி செய்தாலும் அனுராவினுடைய ஆட்சியை கவிழ்க்க முடியவே முடியாது. பிற நாடுகள் அதற்கு முயற்சியும் செய்யாது. பிற நாடுகள் ரணிலுக்கோ ராஜபக்ச குடும்பத்திற்கோ அல்லது மைத்திரிக்கோ அல்லது வேறு யாருக்கோ சஜித்துக்கோ உதவி செய்து அனுராவை சிறையில் போடுகின்ற அளவிற்கு குற்றம் சுமத்தி உலக நாடுகள் ரீதியாக இந்த அரசாங்கத்தை குழப்ப எந்த உலக நாட்டிலே அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, பிரிட்டிஷாக இருந்தாலும் சரி, ரஷ்யா, இந்தியா, எந்த நாடுகளாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக அதற்கு முயல மாட்டார்கள். முயன்றால் அது நிச்சயமாக அது பெரிய ஒரு பிரச்சனை ஒன்றை, பெரிய ஒரு துன்பியலான சம்பவத்தை அல்லது மக்கள் போராட்டம், ஒரு மக்கள் ஆர்ப்பாட்டத்தை ஏற்படுத்தும் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை. ஆனால் அதை நாங்கள் எதிர்பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. உலக நாடுகள் அமெரிக்காவோ பிரிட்டனோ அல்லது ரஷ்யாவோ ஏதோ ஒரு நாடு, சீனாவோ, நிச்சயமாக இந்தியாவோ நிச்சயமாக அந்த அனுரா அரசை கவிழ்ப்பதற்கு உதவி புரிய மாட்டார்கள். சில வேளைகளில் சில தவறுகள் இழைக்கப்பட்டிருந்தாலும் அதை மறைத்து அனுராவுக்கு பலம் கொடுப்பார்கள் தவிர மற்றும்படி நிச்சயமாக எந்தவித இடையூறும் விளைவிக்க மாட்டார்கள். அதை நாங்கள் ஒவ்வொரு நாடுகளும் கொடுத்து கொண்டிருக்கின்ற உதவிகளில் இருந்து நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே நிச்சயமாக அனுராவினுடைய ஆதரவாளர்களோ அனுரா அரசோ மக்களோ இந்த விடயத்தில் எந்த விதமான ஐயப்பாடோ அல்லது சந்தேகமோ பயமோ கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்பதை தூர நோக்கு பார்வையிலும் நடந்து கொண்டிருக்கின்ற விடயங்கள், நடந்த விடயங்களை வைத்து பார்ப்பதிலும் இலங்கையினுடைய அலசலாக இதனை முன்வைக்கின்றோம். ஆம், Lanka4 ஊடகத்திலே இப்படியான செய்திகளை இதுவும் அனுரா கட்சிக்காகவோ NPP கட்சிக்காகவோ மாத்திரமல்ல, இலங்கை மக்களுக்காகவும் பாதிக்கப்பட்ட மக்களுக்காகவும் அங்கே என்ன தவறு நடைபெற்றிருந்தாலும் இப்பொழுது நாங்கள் அதை பேசாமல் மக்களுக்கான நன்மையை செய்ய அந்த அதிகாரிகளுக்கும் அந்த அரசுக்கும் நாங்கள் உதவியாக இருக்க வேண்டும். Lanka4 ஊடகம் எப்பொழுதும் உதவியாக இருக்கும். முடிந்தால் எதிர்க்கட்சிகளோ அல்லது இதை விமர்சிக்கின்ற ஊடகங்களோ பரப்புகின்ற ஊடகங்களோ பயபீதியை ஏற்படுத்துகின்ற ஊடகங்களோ சில ஊடகவியலாளர் ஜம்புவான்கள் என்று கூறுகின்றவர்களோ தயவு செய்து பொறுப்போடு தவறுகளை ஒரு புறம் ஒதுக்கி வைத்துவிட்டு அதை பேசுவதற்கு காலம் இருக்கிறது, நாங்கள் பின் பேசுவோம். இப்பொழுது அனுராவுக்கும் அனுராவுடைய அந்த படையினருக்கும் இலங்கை படையினருக்கும் நாங்கள் உறுதுணையாகவும் உதவியாகவும் இருக்க வேண்டும் என்று Lanka4 ஊடகம் அனைவரையும் இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கின்றது. மீண்டும் ஒரு செய்தி அலசலோடு சந்திப்போம். இலங்கையன், Lanka4 ஊடகம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.